ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நான் எங்கள் வீட்டில் வந்து ஆடி வெள்ளிக்கிழமை எப்படி எளிமையான முறையில் நான் வந்து பூஜை பண்ணேன் அப்படின்றத இந்த வீடியோவில் பார்க்கலாம். ஆடி வெள்ளிக்கிழமையில் எப்பொழுதுமே வந்து பார்த்திங்க அப்படின்னா குற்று விளக்கு எப்போதுமே இந்த ரெண்டு ரெண்டு பக்கமே வந்து குத்து விளக்கு ஏற்றி வழிபாடு செய்யணும். இந்த தீபம் ஏற்றணும். ஏன்னா குத்து விளக்கில் வந்து பார்த்திங்க அப்படின்னா கீழ் பாட்டத்தில் வந்து சரஸ்வதி தேவியும், நடுவில் வந்து மகாலட்சுமி தாயாரும், அதுக்கு அடுத்தது மேல் பாட்டத்தில் வந்து பார்வதி தேவியும் குடியிருக்காங்க. ஏன்னா இந்த மூன்று அம்மன்களும் இந்த குத்து விளக்கில் குடியிருக்கிறதுனால எப்பொழுதுமே வந்து ஆடி மாதத்துக்கு சிறந்ததே வந்து கு குத்து விளக்கு எப்போதுமே ஏற்றி நம்மளுடைய பூஜை அறையில் வழிபாடு செய்யணும். நான் அந்த மாதிரி தான் இன்றைக்கி வந்து ஆடி ஒன்று அன்னைக்கு நான் வந்து குத்து விளக்கு ஏற்றி வழிபாடு பண்ணலை. ஏன்னா வெள்ளிக்கிழமை ஆடி வெள்ளிக்கிழமையில நம்ம வச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் விட்டுட்டேன். இன்றைக்கி ஆடி வெள்ளிக்கிழமை அதே மாதிரி நான் குத்து விளக்கு ஏற்றி நானுமே வந்து இந்த பூஜையை நிறைவுபடுத்திட்டேன். இங்கே ரெண்டு சைடு வந்து பார்த்திங்க அப்படின்னா பாவை விளக்கு வச்சுருக்கேன். பாவை விளக்கும் வைக்கணும், கம்பல்சரி வச்சோம் அப்படின்னா ரொம்ப ரொம்ப ஐஸ்வர்யம் பெருகும். இன்றைக்கி என்னுடைய பூஜை அறையில் வந்து பார்த்திங்க அப்படின்னா நான் இந்த மாதிரி வந்து குத்து விளக்கு ஏற்றி வழிபாடு பண்ணியிருக்கேன். அதே மாதிரி இன்றைக்கி நான் என்னுடைய குல தெய்வத்துக்குமே வந்து எப்பயும் ஆடி முதல் நாளே வந்து நான் குலதெய்வம் சொம்பு வச்சாச்சு. குலதெய்வம் சொம்பு வைக்காதவங்க கூட இந்த ஆடி வெள்ளிக்கிழமையில கூட நீங்கள் குலதெய்வம் சொம்பு கண்டிப்பாக வச்சு வழிபாடு செய்யலாம். ஏன்னா நமக்கு வந்து குலதெய்வம்ன்றது ரொம்ப ரொம்ப முக்கியம். எப்பொழுதுமே வந்து குலதெய்வ சொம்பு வச்சு வழிபாடு செய்யணும். குலதெய்வம் தெரியாதவங்க, குலதெய்வத்துடைய பேர் தெரியாதவங்க, அவங்கள போய் பார்க்க முடியாதவங்க இந்த மாதிரி சொம்பு மூலியமாக கூட நீங்கள் வழிபாடு செய்யலாம். ஏன்னா குலதெய்வத்துடைய அருள் கிடைச்சா மட்டும்தான் வந்து மற்ற தெய்வத்துங்களுடைய அருளுமே உங்களுக்கு ஒன்றுபட்டு சேர்ந்து கிடைக்கும். அதனால் வந்து கம்பல்சரி வந்து குலதெய்வம் சொம்பும் வச்சிடுங்க. இன்றைக்கி எனக்கு வந்து இன்றைக்கி வழிபாடு செய்யறதுக்கு என்னால் முடிஞ்சது இன்றைக்கி என்ன பண்ணியிருக்கேன் அப்படின்னா நான் வந்து பருப்பு பாயாசம் தான் நெய்வேத்தியமாக இன்றைக்கி நான் வச்சுருக்கேன். இன்றைக்கி பிரதோஷமும் கூட, அதனால வந்து நம்மளுடைய பூஜை அறையில் வந்து பார்த்திங்க அப்படின்னா சங்குமே வச்சாச்சு. ஏன்னா எப்போதுமே நம்ம பூஜை அறையில் ஃபஸ்ட்டு நான் பூஜை ரூம் டூர் போடும்பொழுதே நான் வந்து நீங்கள் பார்த்துருப்பீங்க, நம்மளுடைய பூஜை அறையில் சங்கு இருக்கும். அதுக்கடுத்தது கொஞ்ச நாளாக நான் சங்கு வைக்கல. இப்போ நான் வந்து சங்கு மறுபடியும் வந்து இன்றைக்கி வந்து வச்சுருக்கேன். இந்த சங்கில் என்ன போட்டு வச்சுருக்கேன் அப்படின்னா துளசி இலையும் அதே போல் பச்சை கற்பூரமும் போட்டு நான் இந்த மாதிரி வச்சுருக்கேன்.
நான் சுக்கிர ஓரையில் வந்து பூஜை பண்ணதுனால இந்த மாதிரி வெள்ளை கலர் பூவை வந்து போட்டு இந்த மாதிரி நான் வந்து பூஜையை வந்து நிறைவுபடுத்தியிருக்கேன். ஏன் அப்படின்னா சுக்கிர ஓரையில் வந்து எப்பொழுதுமே வந்து பூஜை பண்ணோம் அப்படின்னா ரொம்ப நல்ல பலன்களை நமக்கு சுக்கிர பகவானுடைய ப அனுகிரக பார்வை நமக்கு கண்டிப்பாகவே வந்து கிடைக்கும். அதனால தான் வந்து சுக்கிர ஓரையில் வந்து நான் விளக்கு ஏற்றி வழிபாடு செய்கிறேன். சுக்கிர ஓரையில் வந்து விளக்கு ஏற்றணும் அப்படின்னா என்ன பண்ணணும் அப்படின்னா வெள்ளை நிற பூக்கள் இந்த மாதிரி வந்து ரொம்ப வாசனை பூக்கள் போட்டு நீங்கள் வந்து கும்பிட்டீங்க அப்படின்னா ரொம்ப ரொம்ப நல்லது. அதே போல் வெள்ளி உகர்ந்தது அப்படின்றதுனால சுக்கிர பகவானுக்கு வெள்ளி உகர்ந்ததுனால வெள்ளி குத்து விளக்கு இருந்தாலும் ஏற்றி வைங்க. அதே போல் வெள்ளி காமாட்சியம்மன் விளக்கு இருந்தாலும் ஏற்றி வழிபாடு செய்யுங்க. ரொம்ப ரொம்ப நல்லது. அவருடைய பார்வை கிடச்சிச்சுனாவே போதுங்க, நம்ம எல்லாத்தையுமே ஆண்டுடலாம். ஏன்னா சுக்கிர பகவானுடைய சுக்கிர தசை நடக்குதுன்னு நம்ம சொல்லுவோம் இல்லையா ஒரு சிலருக்கு, அதே மாதிரி தான் சுக்கிர ப சுக்கிர பார்வை நம்ம மேலே பட்டுச்சுனாவே போதும். அந்த சுக்கிர பகவானுடைய பார்வை அனுகிரகங்கள் நமக்கு இருந்துச்சுனாவே எல்லாத்தையுமே ஆண்டுடலாம். அந்த மாதிரி தான் இன்னைக்கு எங்கள் வீட் எங்களுடைய பூஜை அறையில் நான் இந்த மாதிரி வழிபாடு பண்ணியிருக்கேன். இப்போ கீழே வந்து இந்த மாதிரி நான் வந்து பண்ணியாச்சு. அதே போல் வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த குத்து விளக்குக்கு கீழே வந்து, ஏன்னா இந்த ஆடி மாதமே சிறந்த மாதம் அப்படின்றதுனால வேப்பலை ரொம்ப முக்கியம். அதனால இந்த குத்து விளக்கு கீழே வேப்பலையே நான் வச்சுருக்கேன். ரெண்டு சைடுமே இந்த மாதிரி வேப்பலை கொத்துகளை நீங்கள் வந்து வைங்க. அதே போல் நம்மளுடைய குலதெய்வம் சொம்புக்கிட்டையுமே வந்து வேப்பிலையை இந்த மாதிரி வைங்க. ஏன்னா வந்து வேப்பிலை வைக்கும் பொழுது ரொம்ப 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 நல்லது. ஏன்னா ஆடி மாதத்துக்கு சிறந்ததே வேப்பிலை தானே. அதனால வேப்பிலையை இந்த மாதிரி சாத்தியிருக்கேன். ஏன்னா இன்னைக்கு பிரதோஷமும் சேர்ந்து வந்திருக்கனால நான் வந்து நம்மளுடைய சிவபெருமானுக்கு வந்து இந்த மாதிரி வந்து எங்களுடைய தோட்டத்தில் பூத்த இந்த துளசி செடியை வந்து கொண்டு வந்து நான் வச்சுருக்கேன். துளசியில் இந்த பூவோடு கொண்டு வந்து நான் இந்த மாதிரி வந்து சிவபெருமானுக்கும் அதுக்கு அடுத்தது பெருமாளுக்குமே வச்சுருக்கேன். மேலே போய் பார்க்கலாம். மேல் ரேக்கில் வந்து எப்பயும் போல் என்னுடைய அப்பன் முருக அப்பனுக்கு வந்து நான் விளக்கும் ஏற்றிருக்கேன். ஏன்னா எல்லா தெய்வத்துக்குமே விளக்கு ஏற்றிடுவேன். இன்றைக்கி வெள்ளிக்கிழமைன்றதுனால முருகப்பெருமானுக்குமே விளக்கு பொருத்திருக்கேன். அதே போல் எங்கேயுமே வந்து பார்த்திங்க அப்படின்னா குபேர அடுக்கு பானைகள், அதே அடுத்தது குபேரர் தீபம், இங்கேயுமே தீபம் ஏற்றியாச்சு. கண்ணாடி எப்பொழுதும் நம்ம பூஜை அறையில் இருக்கிறது நல்லது. நான் எல்லா வீடியோலையுமே உங்களுக்கு சொல்லுவேன், கம்பல்சரி நீங்கள் கண்ணாடி வைங்க, ரொம்ப நல்லது. நல்ல பலன்களை நீங்கள் காணுவீங்க. நீங்கள் வச்சு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். அதுக்கு அடுத்தது வந்து பார்த்தீங்க அப்படின்னா எல்லாருக்குமே வந்து குலதெய்வத்துடைய அருள் கிடைக்கணும். அதே போல் அதுக்கு முன்னாடி வந்து பார்த்தீங்க அப்படின்னா முன்முதல் கடவுளான நம்மளுடைய விநாயகர் பெருமாள், விநாயகர் பெருமானை வணங்கிட்டு தான் எல்லா பூஜையுமே சிறக்கும். அதனால் விநாயகர் பெருமானுக்குமே வந்து நீங்கள் அந்த மாதிரி வந்து அவருக்குமே வந்து பூஜையை பண்ணிடுங்க.
இங்கே வந்து பார்த்திங்க அப்படின்னா எப்பயும் போல் சாய்பாபாவுக்கு ஒரு விளக்கு வச்சுருக்கேன். அதுக்கு அடுத்தது பிள்ளையார் இருக்கார். அதுக்கு அடுத்தது சரஸ்வதி தேவி இருக்காங்க. அதுக்கு அடுத்தது இங்கேயுமே வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு காமாட்சி விளக்கு வச்சுருக்கேன், பித்தளையிலான காமாட்சி விளக்கு. அதுக்கு அடுத்தது வந்து இங்கே ரெண்டு தேவிகள் குடிக்கொண்டிருக்காங்க. ஒரு அம்மன் வந்து பார்த்திங்க அப்படின்னா அன்னபூர்ணி தேவியும், அதுக்கு அடுத்தது வந்து வராகி தாயும் இங்கே இருக்காங்க. வராகி தாயை வந்து நான் வந்து ஆடி முதல் நாள் அன்னைக்கு வந்து பிரதிஷ்டை பண்ணேன். இங்கே அவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா நெய்வேத்தியமாக இங்கே வந்து பருப்பு பாயாசம் தான் வச்சுருக்கேன். அன்னபூர்ணி தேவியுமே வந்து இந்த இடத்துல இருக்காங்க. மேலே இந்த சைடு பின்னாடி இருக்கிற அந்த ஃபோட்டோவில் தான் ரொம்ப ரொம்ப முக்கியம் அம்மனுங்களுக்கு உகுர்ந்த நாள். ஏன்னா வந்து கருமாரியம்மன், சமயபுரத்து மாரியம்மன், அதுக்கு அடுத்தது காமாட்சி அம்மன். அவங்க மூணு பேருக்குமே வந்து அந்த இடத்துல வேப்பிலையே சாத்தியிருக்கேன். இப்படி தான் என்னுடைய ஆடி வெள்ளியும் வந்து இந்த மாதிரி எளிமையான முறையில் தான் கொண்டாடினேன். சுக்கிரன சுக்கிர திசையில், அதாவது வந்து சுக்கிர ஓரையில் நான் வந்து விளக்கு ஏற்றதுனால வெள்ளை நிற பூக்கள் போட்டு பூஜை அறையில் இந்த மாதிரி வந்து அலங்காரம் பண்ணியிருக்கேன். பூஜை அறையை எப்பொழுதுமே மங்களகரமாக வச்சிருங்க. ஏன்னா எல்லா தெய்வங்களுமே வந்து வரணும்னு ஆசைப்படணும் நம்மளுடைய பூஜை அறைக்கு. ஏன்னா எப்பொழுதுமே வருஷத்தில் நம்ம ஒரு டைம் வந்து சாமி கும்பிடணும் அப்படின்னு நினச்சாலும் அந்த நாளில் வந்து தெய்வத்துங்களுக்கு வேண்டிய எல்லா வேலைகளுமே வந்து கரெக்டாக செஞ்சு வச்சிருங்க. ஏன்னா எப்பொழுதுமே வந்து நமக்கு வந்து எவ்வளவோ பிரச்சனைகளோ எவ்வளவோ தொல்லைகள், கடன்கள் பிரச்சனைகள்லேருந்து குடும்ப பிரச்சனைகள்லேருந்து நிறைய பிரச்சனைகள் நமக்கு தேடி வரும். அப்போ நம்ம வந்து தெய்வத்துங்களை வணங்காமையும் நம்ம வந்து பூஜை அறையை சுத்தம் செய்யாமையும் வச்சிருந்து ஒரு மங்களகரமாகவே இல்லாமல் இருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக அந்த இடத்துல தெய்வங்கள் வாசம் செய்ய மாட்டார்கள். அதனால தான் நான் சொல்கிறேன், எப்பொழுதுமே மங்களகரமாக பூஜை அறையை வந்து வச்சிருங்க. அப்போ தான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து மகாலட்சுமி தாயார் வந்து இந்த இடத்துல அமருவாங்க. மகாலட்சுமி தாயார் அமரணும் அப்படின்னா முதல்ல வந்து ரொம்ப வந்து சுத்தமாக வச்சுருக்கணும். அதுக்கு அடுத்தது அவங்களுக்கு உகிர்ந்த பொருட்கள் அத்தனையுமே வந்து அந்த பூஜை அறையில் இருக்கணும். ஏன்னா இந்த ஆடி மாதம் சிறந்த மாசமே அம்மனுக்குரியதுன்றதுனால அம்மனை வழிபாடு பண்ண அம்மன் வருவார்கள்ன்றதே ஒரு ஐதீகம் இருக்குது. அதனால் எப்போதுமே இந்த மாதிரி வந்து ஆடி மாசத்துல குத்து விளக்கு ஏற்றி வழிபாடு செஞ்சீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு நல்ல பலன்களை தரும். நான் அதை நான் கண்டிப்பாக உணர்ந்திருக்கேன். அதனால தான் உங்களுக்கு நான் சொல்கிறேன், எப்போதுமே இந்த மாதிரி குத்து விளக்கு ஏற்றி வச்சு வழிபாடு செய்யுங்க. ஏன்னா அந்த மூன்று தேவிகரும் அந்த குத்து விளக்குல குடிக்கொண்டிருக்கனால உங்களுக்கு மூன்று பேருடைய ஆசீர்வாதங்களுமே ஒன்று சேர உங்களுக்கு கிடைக்கும். இந்த சுக்கிர பகவான் சுக்கிர பகவானுடைய ஓரையில் நான் விளக்கு ஏற்றதுனால அவருடைய ஆசீர்வாதமும் கிடைக்கணும் அப்படின்றதுக்காக தான் இங்கே இந்த அளவுக்கு வழிபாடு செஞ்சுருக்கேன். இங்கேயுமே பார்த்தீங்க அப்படின்னா அந்த சுக்கிர பகவானுக்கு ஏற்ற இன்றைக்கி இப்போ ஒரு விஷயம் பண்ணியிருக்கேன். அது என்ன அப்படின்னா, இந்த இடத்துல வந்து ஒரு பாக்ஸில் வந்து சர்க்கரையில் வந்து வெள்ளை கலரில் பருப்பு அது போட்டு வச்சுருக்கேன். ஏன்னா இந்த மாதிரி வந்து சுக்கிர ஓரையில் பண்ணி வச்சோம் அப்படின்னா ரொம்ப ஐஸ்வர்யம் பெருகும், அவருடைய பார்வை நமக்கு கிட்டும் அப்படின்றதுக்காக தான். இந்த வீடியோ உங்களுக்கு எங்கள் வீட்டில் எப்படி எளிமையாக நான் கொண்டாடி இருக்கேன்றதை தான் உங்களுக்கு நான் காட்டியிருக்கேன். நீங்களுமே வந்து இந்த வருஷம் முடியல அப்படின்னாலும் அடுத்த வருஷம் நீங்கள் கம்பல்சரி கண்டிப்பாக ஆடி மாதத்தை மிஸ் பண்ணாமல் பண்ணிடுங்க. ஏன்னா இந்த மாதத்துலேயே வந்து பார்த்திங்கன்னா ஐந்து வெள்ளிக்கிழமை வருது. இந்த ஒரு வெள்ளிக்கிழமை போயிடுச்சு, இன்னும் நாலு வெள்ளிக்கிழமை வருது. நாலு வெள்ளிக்கிழமையில ஏதாவது ஒரு வெள்ளிக்கிழமையில இந்த மாதிரி நீங்கள் நெய்வேத்தியம் படைச்சி நீங்கள் வந்து இந்த மாதிரி வந்து குற்று விளக்கு ஏற்றி வழிபாடு செஞ்சீங்க அப்படின்னா உங்களுக்கு தெய்வங்களுடைய அனுகிரகங்கள் உங்களுக்கு கிடைக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தது அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், நம்மளோட சேனலை சப் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நீங்கள் ஏதாவது சொல்லணும் அப்படின்னு நினச்சிங்க என்னோடய கமெண்ட் செக்ஷனில் வந்து சொல்லுங்கள். Thank you.